ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயாவை ஒரு குடோன்குள்ளே அவங்க அடைச்சி வச்சிருக்கிறாங்க புவனேஸ்வரியோட ஆட்க. அப்போ மாயா வந்து நினைக்கிறாங்க, ஐயோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருமே, எப்படியாவது போய் நம்ம அதை தடுத்து நிறுத்தணும். பெரியம்மா வேற இப்போ உள்ள இருக்கிறாங்க, நம்மகிட்ட தானே இதை ஒப்படைச்சாங்க, எப்படியாவது தனாவையும் கதிரையும் சேர்த்து வச்சிருவேன்னு சொல்லிட்டு எவ்வளோ நம்பிக்கையோடு நம்மகிட்ட ஒப்படைச்சாங்க அந்த பொறுப்பை. ஆனால் நம்மளால ஒன்றும் பண்ண முடியலையே, எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து பார்த்தோம்னா இவங்க தூக்கிட்டு வரும்போது வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது அவங்க வளையலெல்லாம் வந்து அவங்க உடச்சி போட்டிருக்கிறாங்க. யாராவது நம்மளை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையோட மாயா அதை செஞ்சிருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி வந்து அந்த ஆட்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாயா உங்கள் கஸ்டடியில் தானே இருக்கிறா அப்படிங்கும்போது, ஆமாம் மேடம், கொஞ்சம் முன்னாடி தானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இல்லை, அவள் எப்படியாவது தப்பிக்கிறதுக்கு பாப்பா, அதனால அவள் பக்கத்துலேயே நீங்கள் இருங்க, அவளை விட்டுட்டு எங்கேயுமே போயிடாதீங்க, அவள் நம்ம நினைக்கிற மாதிரிக்கு லேஸ்பட்டவ கிடையாது அப்படிங்கும்போது, மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து தைரியமாக இருங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டு நாங்கள் இங்கே அஞ்சு பேர் இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது எங்கிட்ட இருந்து அவள் தப்பிக்கவே முடியாது மேடம் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்கடா, அவளை ஜாக்கிரதையாக பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு அவளை வெளியே விட்டுறாதீங்க, சொல்ல போனாக்கி இந்த பஞ்சாயத்தில் நான் நினைக்கிறது நடக்கிற வரைக்கும் அவளை வெளியே விட்டுறாதீங்க அப்படிங்கும்போது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கவும் இதை வந்து மாயா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இது எல்லாமே வந்து புவனேஸ்வரியோட வேலை தானா, புவனேஸ்வரி எதுக்காக நம்மளை வந்து இப்ப தூக்கிட்டு வரணும், அப்ப ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா குருவை தான் காட்டுறாங்க. அவங்க ஸ்டேஷன்ல இருக்கும்போது அப்போ ஒருத்தர் ஓடி வராங்க. ஓடி வந்ததுமே சொல்றாங்க, மாயா இந்த மாதிரிக்கு ஒரு நாலஞ்சு பேர் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே ஜானகியும் குருவரனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஜானகி சொல்றாங்க, என்னங்க சொல்றீங்க, மாயாவை யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கும்போது, ஆமா மாயா வந்து உங்களை காப்பாத்துறதுக்காக நாங்கள் வந்து லாயரை பார்க்கறதுக்காக போனோம், அந்த நேரத்துல தான் ஒரு நாலஞ்சு பேர் வந்து கார்ல வந்து மாயா இப்படி தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ குருவரனுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எங்க எந்த இடத்துல எந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே அவர் அந்த இடத்த சொல்றாரு. எந்த காரணம் தெரியுமா அப்படிங்கும்போது, ஆமா சார் நான் கார் நம்பரா நோட் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவங்ககிட்ட கொடுக்கவும் இப்போ ஜானகி சொல்றாங்க, குரு எப்படியாவது மாயாவை காப்பாற்றணும், இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, மாயா எப்படியாவது தனாவையும் கதிரையும் சேர்த்து வச்சிருவான்னு சொல்லிட்டு அவட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருந்தேன், இப்போ அவளையே யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு, என் ரெண்டு பொண்ணுங்களுடைய வாழ்க்கையும் இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்குது, கடவுளே உனக்கு கண் இல்லையா, என் ரெண்டு பொண்ணுங்களுக்காக தானே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், அவங்களுக்காக தானே நான் அந்த பழியை கூட நான் சுமந்துக்கிட்டு அவங்களுக்காக தானே எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா என் ரெண்டு பொண்ணுங்களையும் போட்டு நீ இந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறே கடவுளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படியாவது என் ரெண்டு பொண்ணுங்களையும் நான் காப்பாற்றியே தீரணும் அப்படின்னு ஜானகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ குரு சொல்கிறாங்க, அம்மா உங்கள் நிலைமை எனக்கு புரியுது, சொல்ல பொண்ணாக்கி மாயாவை வந்து நீங்கள் பற்றி கவலைப்பட வேண்டாம், மாயாவை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிருந்தம்மா, ஆனால் அப்பா கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த மாதிரி காசு வெட்டி போட்டுருவாரு, அதை எப்படியா தடுத்து நிறுத்தணும். இப்போ மாயாவும் இந்த இடத்துல இல்லை, அதனால நீங்கள் போனால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கும்போது உடனே வந்து ஜானகி சொல்கிறாங்க, குரு ஆமாம் குரு நீ சொல்கிறது தான் கரெக்டு, இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க சிவா வந்து ஏற்பாடு பண்ணுனா அந்த லாயரை வர சொல்லி அவங்க ஜாமீனில் வந்து எடுத்துருந்தாங்க. அப்போ ஜானகி நேராக பார்த்தோம்னா பஞ்சாயத்துக்கு வந்து அவங்க கிளம்பி போகிறாங்க. எப்படியாவது வந்து ரகுராம் எடுத்த முடிவை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட ஜானகி இங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா பஞ்சாயத்தை தான் காட்டுறாங்க. அப்போ ரகுராம் வந்து அங்கே ரொம்பவே கோவத்தோடு தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. கதிரை பார்த்துட்டு கதிர் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து புவனேஸ்வரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரிகிட்ட வந்து அவங்க பசுபதி சொல்கிறாங்க, புவனா நம்ம நினச்சது எல்லாமே இப்போ கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது அப்படிங்கும்போது, ஆமாம் நம்ம நினச்சது எல்லாமே கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது, இதுக்காக தானே காத்துட்டு இருந்தோம் அப்படிங்கவும் அப்போ பசுபதி வந்து சொல்கிறாங்க, எப்படினாலும் சரிதான் மாயா வந்து இதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக வருவா அப்படிங்கும்போது அதை பற்றிலாம் நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், மாயா வந்து இப்போ நம்ம கஸ்டடியில தான் இருக்கிறா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே மகாலிங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்றீங்க அப்படி அப்படிங்கும்போது, ஆமா மாயாவை நான் தூக்கிட்டேன், இப்போ நம்ம குடோன்ல தான் அவளை வந்து நான் அடைச்சி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு மகாலிங்க நினைக்கிறாங்க, எம்மாடியோ இந்த பொம்பளை லேஸ்பட்ட பொம்பளை கிடையாது போலுக்கு, என்னெல்லாம் ஐடியா பண்ணி வச்சிருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதுகிட்ட ரொம்பவே நம்ம ஜாக்கிரதையா தான் இருக்கணும் அப்படின்னு மகாலிங்க வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அடுத்து பசுபதி சொல்றாங்க, என்ன புவனா என்கிட்ட கூட நீ சொல்லவே இல்லை அப்படிங்கும்போது, இதெல்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்கிறதுக்கு டைம் கிடையாது, அதனாலதான் நானே வந்து எல்லாம் செய்துகிட்டு இருக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் பசுபதியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. புவனா கொஞ்ச நேரத்துல நம்ம ஜெயிக்க போறோம் அப்படிங்கும்போது, இது நம்மளுக்கு கிடைச்ச முதல் ஜெயிக்க போறது, இது மட்டும் முடியாது, நம்மளை பாரு ஒவ்வொரு இடத்துலயும் ரகுராம் குடும்பத்தை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு புவனேஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து ஐயோ அங்கே என்ன நடக்குதோ தெரியலையே, பெரியப்பா வந்து இப்போ ஒரு தப்பான முடிவு எடுக்க போறாரு, நம்மளால தடுத்து நிறுத்த முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அங்கே வந்து குருவரன் வந்து அவங்க அந்த கார் வந்து எந்த இடத்துல இருந்து போச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்களா அந்த மாதிரிக்கு அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்துட்டு இருக்கும்போது எங்க போயிருப்பாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குருவரன் வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அங்க உடஞ்ச வளையெல்லாம் கீழே கிடக்குது. இதை பார்த்துட்டு குருவரன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இங்க உடஞ்ச வளையெல்லாம் கிடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி அதை நோக்கி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. பார்த்தோம்னா கரெக்டா அந்த குடோனுக்கு வந்துருந்தாங்க. இப்படி ரொம்பவே விறுவிறுப்பா தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோல சந்திப்போம்.